కొంచెం ఎక్కడన్నా అప్పగా
కొంచెం వచ్చినా
ஐந்து கரத்தனை யானை முகத்தினை, ஐந்து கரத்தனை யானை முகத்தினை, இளம்பெரினும் போலும் வைத்தினை, மறந்தினை ஞான கொழுந்தினை வைத்தடி போட்டுகிறோம் கற்பக பிள்ளையார் போற்றுவோம். ஓம் சக்தி அம்மையே பார்வதா ஆறு கோடி நாமமாய் அவதார எடுத்த வந்த பூமி. அம்மையே பார்வதா ஆறு கோடி நாமமாய் அவதார எடுத்த வந்த பூமி. அம்மா கரூருவாகவே பக்தர்கள் தொழுகவே அங்கங்க கோயிலாகவே திரிபுர சுந்தரி மகுட சிங்காரி தேவர்களை மூவரி படைத்த சிங்காரி. அம்மா அச்சயமோ நிச்சயமோ அநேக குடி புசகம் இன்னார வேலையிலே இன்னார வேலையிலே சமைத்தால் சமயபுரம் சமைத்தால் சமயபுரம் சாதித்தால் கண்ணபுரம் இந்த முறை எல்லை விட்டு இறுதியிலே வாரும் அம்மா. இன்னார வேலையில ஏரியா பெரிய ஏரியா பெரிய நிற்கிறத முன்னேறி முன்னேறி கரைமீறி ஓட்டாளச்சாரம் இன்னார வேலையிலே கோழி முட்டை கண்ணாலை கோழி முட்டை கண்ணாலை கோடாளி பல்லனை சிங்கப்பல் வடிவ ஸ்ரீராம நங்கையம்மா ஐயோ என் ஞாபகம் யார் மீது சென்று ஒத்தே கொலை தெய்வம் ஒத்தே கொலை தெய்வம் ஓரிக்க பெரிய தெய்வம்.
ఇటు పూట అర్థమవుతుంది అట్లే ఇదే పూట డొనేట్ డొనేట్ డొనేట్
இன்னார வேலையில ஓம் சத்தாகப்பட்டதா இந்த கங்க பூஜையில எப்படி வரணும் அருளாடி அருளாடி ஆனந்தமாக எப்படி வரணும் மருவத்தூரம்மா தாயே மருவத்தூரம்மா அருளாடி வரும் அம்மா மருவத்தூரம்மா. மருவத்தூரம்மா தாயே மருவத்தூரம்மா அருளாடி வரும் அம்மா மருவத்தூரம்மா.
షాక్ కొడుతుంది, నీళ్ళు రెండు ఎత్తి చింపేసేతేనా. ఆడోళ్ళు ఆడోళ్ళే పోటాను, ఆడోళ్ళే.
வேலையிலே கோழி முட்டை கண்ணாலை ஓடாடி
పో పో.
ஸ்ரீராம வேலையில ஆயாளும் சக்தி இப்படி வரண்ணா அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா அலைக்கட்டுமா.
மாயா மாயவன் தங்கனி மரகத வல்லினி மாயா சொரூபி. மாயவன் தங்கனி மரகத வல்லினி மாயா சொரூபி.
ఏం చేసుకోంటే
நாரிணி மலையரசன் மகளும் நீ. சரவணனை என்றோடு சர்க்குண வல்லினி. ஐயா நிதி நீ தரணியில் பெயர் பெற்ற பெரிய நாயகி. பேர்களுட நாட்டியே அத்திட பாகமதில் பேர் பாதி பெற்ற கண்ணவல்லினி பேர சொரூபினி. ஆயா மருவத்தூரம் இந்த பட்ட மரத்தினிலே ஆள் துறக்க செய்தவன் பஞ்சமுக பேர் குங்கும பொட்டல ஈர நெளியிற என்ன தம செய்கிற இங்கேயோ ஞாபகம் இவ்விடத்தை சந்தன ஆயா மருவத்தூரம் மருளாடி மருளாடி ஆடி வரும் வேளையில் இப்படி வருவாள் அண்ணா.
సైడే వచ్చాను. కొంచెం దూరంగా వచ్చినా.
அம்மா வராளே ஆடி வராளே, அம்மா வராளே, ஆடி வராளே, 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 அம்மா வராளே, ஆடி வராளே, அம்மா வராளே, வராளே, அம்மா வராளே, ஆடி வராளே, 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 அம்மா அம்மா வராளே, ஆடி வராளே. சாமி அப்படி அப்படி ஓரமா கண்ணு கண்ணு முன்னில் சாமி. ஆயா இன்னார வேலையில ஆத்தா மருவத்தூரம்மா மண்டலம் தன்னிலே கண் கண்ட தெய்வனே மற்றும் ஒரு தெய்வம் உண்டு. மண்டலம்.